என்ன செஞ்சாலும் நகம் கடிக்கிற பழக்கம் மட்டும் போக மாட்டேங்குதா? ரொம்ப சிம்பிளா இந்த பழக்கத்திலிருந்து வெளியே வந்துடலாம். நகம் கடிப்பது மன அழுத்தமாக இருந்தாலும் சரி, சலிப்பாக இருந்தாலும் சரி, அல்லது அது ஒரு பழக்கமாகிவிட்டாலும் சரி, அதை விட்டுவிடுவது அவ்வளவு எளிதானது அல்ல. ஆனால் இந்த அப்பாவியாக தோன்றும் பழக்கம் உங்கள் உடலிலும் மன ஆரோக்கியத்திலும் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். மொபைல், கதவுகள், பணம் மற்றும் பொது இடங்கள் என நாம் நாள் முழுவதும் வெவ்வேறு இடங்களில் தொடுகிறோம். இதனால் நம் நகங்களுக்கு அடியில் அழுக்கு மற்றும் பாக்டீரியாக்கள் எளிதில் குவிந்துவிடும். நீங்கள் உங்கள் நகங்களை கடிக்கும் போது இந்த கிருமிகள் நேரடியாக உங்கள் வாய் வழியாக உடலுக்குள் நுழைகின்றன. இது வயிற்று நோய்கள், பூஞ்சை தொற்று மற்றும் வீங்கிய ஈறுகள் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தொடர்ந்து நகங்களை கடிப்பது உங்கள் பற்களின் வடிவம் மற்றும் அமைப்பை பாதிக்கிறது. இது பற்கள் உடைந்து விரிசல் ஏற்பட அல்லது முன்கூட்டியே தேய்மானம் அடைய வழிவகுக்கும். இந்த பழக்கம் பற்களுடன் சேர்ந்து தாடை மற்றும் தாடை எலும்புகளையும் சேதப்படுத்தும். பல சந்தர்ப்பங்களில் நகம் கடித்தல் என்பது வெறும் உடல் ரீதியான பழக்கம் மட்டுமல்ல, மன அழுத்தத்தின் அறிகுறியாகும். மேலும் பெரும்பாலும் பதற்றம் அல்லது சுய சந்தேகத்தை பிரதிபலிக்கிறது. இந்த பழக்கம் படிப்படியாக உங்கள் தன்னம்பிக்கையை குறைத்து கூட்டத்திலோ அல்லது சமூக அமைப்புகளிலோ உங்களை சங்கடமாக உணர வைக்கும். நகங்களை கடிப்பது அவற்றின் வடிவத்தை கெடுப்பது மட்டுமின்றி அவற்றின் வளர்ச்சியையும் பாதிக்கிறது. இது நகங்களை பலவீனமாக்கி எளிதில் உடைந்து அசிங்கமாக காட்டும். அழகான, சுத்தமான மற்றும் வலுவான நகங்கள் சுய நினைவின் அறிகுறியாகும். ஆனால் இந்த பழக்கம் உங்கள் ஆளுமையை பாதிக்கிறது. வேப்ப எண்ணெயை போன்ற கசப்பான சுவையுள்ள ஏதாவது ஒன்றை நகத்தில் தேய்த்துக் கொள்ளுங்கள். இதனால் நகம் கடிக்கும் போதெல்லாம் கசப்புணர்ச்சி உண்டாக்கி நகத்தின் மீதான உங்கள் கவனத்தை அதிகப்படுத்தும். அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர உதவுகிறது. கைகளை சுறுசுறுப்பாக வைத்திருங்கள். அழுத்த பந்துகள், ரப்பர் பேண்டுகள் அல்லது பேனாக்கள் போன்றவற்றை பயன்படுத்துங்கள். அடிக்கடி கைகளை கழுவுங்கள். நகங்களை சுத்தமாக வைத்திருங்கள். அழுக்கு நகங்களை கடிக்க வேண்டும் என்ற ஆசை தானாகவே குறையும். பதற்றமான சூழலில் சிலரால் நகத்தை கடிக்காமல் இருக்கவே முடியாது. அது போன்ற நேரத்தில் வேறொரு நல்ல பழக்கத்தை பழக்கப்படுத்திக் கொள்ளலாம். உதாரணமாக ஸ்ட்ரெஸ் பால் உபயோகிப்பது, கை கழுவுவது, வாய் கொப்பளிப்பது, சாப்பிடுவது போன்றவை கை மற்றும் வாய் தொடர்பான பயிற்சிகளாக இவை இருக்க வேண்டும். பலருக்கும் நகம் கடிக்கும் பழக்கம் சிறு வயதிலிருந்தே இருக்கும். ஒரே நாளில் இந்த பழக்கத்தை முற்றிலுமாக விட முயற்சிப்பது வீணான கனவு. நகம் கடிப்பதை ஒவ்வொரு விரலாக குறைத்து கொண்டு வரவும். முதலில் கட்டை விரல் நகத்தை கடிக்காமல் இருங்கள். அதனைத் தொடர்ந்து சுண்டு விரல், அடுத்து மோதிர விரல். இப்படி முயற்சி செய்வது நல்ல பலனை தரும். மன அழுத்தத்தையும் இறுக்கமான சூழலையும் உணரும் குழந்தைகள் இந்த பிரச்சனைக்கு ஆளாகக்கூடும். பெற்றோர் அவர்களோடு அதிக நேரம் செலவிட்டு நல்ல பழக்கங்களையும் நகம் கடிப்பதால் ஏற்படும் தீமைகளையும் சொல்லிக் கொடுக்கலாம். நகத்தை கடிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோன்றினால் அதற்கு மாற்றாக வேறு என்னவெல்லாம் செய்யலாம் என்பதையும் குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கலாம். ஒருவரின் நகத்தை வைத்தே அவருக்கு உடலில் என்ன பிரச்சனை இருக்கிறது என்று சொல்லிவிடலாம். அப்படிப்பட்ட நகத்தை சரியாக பராமரிக்க வேண்டியது அவசியம். என்ன செய்தும் நகம் கடிக்கும் பழக்கத்திலிருந்து விடுபட முடியவில்லை என்பவர்கள் தயங்காமல் சரும மருத்துவரையும் மனநல மருத்துவரையும் அணுகி ஆலோசனை பெறலாம்.